இங்கே நான் அரைச்சி கும்மியாக கடந்தது எல்லாத்தையும் லோடு ஏற்றிட்டாங்கல்ல இந்த லாரியில். இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது, நெருக்கி எல்லாத்தையும் அரைச்சிட்டாங்க. இந்த சைடை மட்டும் ஏன் விட்டு வச்சுருக்காங்கன்னு எனக்கும் அவ்வளோ தெரில. நான் இதெல்லாம் நெருக்கி அரைச்சிட்டாங்க. ஹலோ நண்பா, இன்றைக்கி சண்டை. ஆனால் அந்த வீடியோ உங்களுக்கு மண்டே தான் வரும். என்ன செய்ய, நான் தொழில்நுட்ப கோளாறு ஆகி போச்சு. இதை நான் எடுத்து எடிட் பண்ணுறவங்களே கொஞ்சம் லேட்டாகி போகுது. நானும் அன்னன்னைக்கு வீடியோ தொடர்ந்து போட்டாலும் அப்படி போட்டேன்னா சீக்கிரம் நானும் டெட் பாட் ஆகிடுவேன். என்னால் இந்த வேலை அந்த வேலை ஒன்றா பார்க்க முடியாது. சரி நண்பர்களே, நீ சீக்கிரம் வந்து விட்டோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்னன்னு தெரில, நம்ம பலூனு நேற்று இருந்து ஒரு மாதிரி ஸ்லோவாகவே இருக்கா. ஒரு வேளை காய்ச்சலா என்னன்னு தெரிலங்க. ரொம்ப இதாக இருக்காங்க. ஒரு சளி பிடிச்சிருக்கா. ஆனால் இன்னும் இந்த பக்கம் இருக்க காஞ்சதெல்லாம் பிடுங்காமல் இருக்காங்க. வடக்க இதே மாதிரிச்சு துப்புரா பிடுங்கி சுத்தமாக ஆயிடுச்சு. இதையும் பிடுங்கினா வேறெல்லாம் வேறோட தான் தெரிஞ்சு பிடுங்குவான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எத்த முள் சீக்கிரம் அரைச்சா சீக்கிரம் மாவாக வந்துடும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப காஞ்சி போச்சுங்க. ஆனால் அடியில் வேர் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு பிடுங்குறதுக்கு நல்லா இருக்கும். இந்த அவங்ககிட்ட பிடுங்கியிருக்காங்க. நேராக அந்த முள் வெட்டுற பக்கம் தாங்க ஓடியாந்துடுறாங்க. கரெக்டாக மோப்பம் முடிச்சு வந்துடுறாங்க. இந்த கிடக்காங்க முட்டு, எத்த தண்டி முட்டு கிடக்கு வருங்க. இங்கே அங்கெல்லாம் பார்க்க சின்ன மரமாக இருந்தாலும் இதெல்லாம் அந்த முட்டு நல்லா பெருசாக கிடக்கு. எல்லாம் ஒன்றும் கிடையாது. வாங்க திரும்ப ஓடியா ஓடி ஓடியா. இங்கே என்னடா இருக்குது? ஏ ஆத்தை இங்கே தாண்டா வந்துடுறாங்க. இந்த கொடியை பார்த்துட்டாங்க. ஏ அம்மனி நடா அம்மனி, அந்த அங்கே முள் வெட்டின கொடியை பார்த்துட்டாங்க. போ போ, இங்கிட்ட எதுக்கு போகிறீங்க? ஒரு பக்கமாக போங்க, ரெண்டாக பிரிஞ்சுறாங்க. இங்கே ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். வா ஓடியா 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 முத்தழகு. ஏ அத்தை ஓட்டத்தை பாரு முத்தழகு. ஓடு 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 ஓடு, சீக்கிரம் ஓடு. அத்தை பாரு எவ்வளோ வேகத்தை பாரு. ஓகே போயா தின்னு ரெண்டு கொடி கிடி கிடக்கு. ஐயோ ரெண்டை கடிச்சிட்டு போங்க. அண்டே எங்கிட்டு போகிறீங்க? ஏ திரிசா இந்த கொடியை கடிங்க. அப்படியே இதில் ஒரு கடி அதில் ஒரு கடியாக கிளம்புறீங்க. திரும்புங்க. உள்ள இது ரெண்டு மூணு கொடி இருக்குது, கடிங்க. எல்லாத்துக்கும் இருக்குது. அப்படியேப்பா வாடா வாடா கருப்பு. எல்லாம் நேராக போனால் நேராக மேற்கு தாண்டா கிளம்புறாங்க. அங்கே என்னதான் இருக்குன்னு தெரில. என்னடா இருக்குது இங்கே? வேமா வந்தீங்க, வேமா ஓடியாந்து பறந்துக்கு வந்துடுறாங்க. என்னடா இருக்குது? இதை வா அது தின்னத்தாண்டா ஓடியாடுறாங்க. வா ஓடியா ஓடியா ஒன்று சார் இங்கிட்டு வா. ஓய் பருத்தி காட்டுக்கு பாய்ச்சாங்க. சொல்லி வாய முடியல, சம்பவம் போட்டாங்க. ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பயம் இல்லை. தோட்டத்துக்கு வரைஞ்சாங்கண்ணா. டைனோசே இந்த நீதான் வரேண்ணா. அச்சோ இப்படியா இப்படியா போடு இப்படி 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 சொல்லி வரவங்களே ஊரில் இறங்கி ஆயிரா. ஐயா போடுறான். டைனோஸ் தான் பயம் இல்லை காரணமாக. முத்தலக நீ சேர்ந்துட்டு அதை கொடுத்துடா. ஏ யாத்து எப்படி யார் சேர்ந்துருக்காங்க வர்றா சப்பானே. ஓகே ஓடு ஓடு ஓடு. கொஞ்சம் நேரத்தில் பயமில்லை. உசைன் போல்ட்டுக்கு நான் ஓட விட்டாங்க இல்லை பயமில்லை. நான் அப்படின்னு பார்க்குறேன். கச்சாவும் டைனோஸ் இழுத்து போகாம ஓடுது. ஆனால் இல்லை, அதுவும் அழிகிற ஸ்டேஜில் இருக்குது. பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஆடி மா மாதம் அழிக்க சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் எல்லாமே சும்மா வெறும் மாறாத்தான் இருக்குது. எனக்கு போக்குள்ளே ரெண்டு மூணு அரிசி உள்ள இருக்குது, பசங்களுக்கு தின்னலாம். பாப்போம் சீக்கிரம். அதுவும் பருத்தி காடு நமக்கு மேட்ச வரும். பையனுக்கு பசங்களுக்கு பருத்தி காடு பிரியாணி வந்துடும். ஆனால் கொஞ்சம் எதுக்கு உஷாராக பார்த்துட்டே இருங்க. புது பருத்தி அங்கிட்டும் இருக்குது, அந்த பக்கம் பாஞ்சிருவாங்க. ஏ டைனோஸே, எத்தனை நாள் இந்த திட்டம் போட்டிருக்கேன் நீ கச்சாவும் சேர்ந்து?
எப்படின்னாலும் பயவுள்ள வாத்தியார் ரசம் தானே சொல்லி முடிச்சா பார்க்குறியா? என்ன சார் நீ கொஞ்சம் வர வர விஷமாக தான் இருக்க. நம்ம ஏரியாவில் முள் வெட்டுறாங்களே இவங்க இவங்க பல்லு வளர்க்க இந்த சீம கருவலை வேர் இருக்குல்ல, அதை அப்படியே வெட்டி, நாட்டு கருவலை கிடையாது, சீம கருவலை வேற அப்படியே வெட்டி அதை பல்லு வளர்க்குறாங்க. நான் அதான் ஒருத்தர் இப்போ தான் கேட்டு விசாரித்தேன், ப்ரோ இதில் வளர்க்குனா பல்லு வலிலாம் கொஞ்சம் பரவாயில்ல இருக்குன்னு. அதில் ஒரு ஆள் சொன்னாப்புல, அதாவது பல்லு வலி எனக்கு இருந்துச்சு, அவங்க ஊரில் வந்து மருந்து ஊற்றுனாங்க அதுக்கு நாட்டு மருந்து. இப்போ அவர் இறந்துட்டாங்களாம். அதுலேருந்து இவங்க என்ன தெரியுமா, அந்த நாட்டுக்கருவலை குச்சி இல்லாட்டி இந்த சீமக்கருவலை வேறு அப்படியே பல்லு விளக்கு நல்லா இருக்கும், நல்லா பல்லு வலிக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்காங்களா. அதான் நான் கேட்டேன். இப்போ நான் வேப்பங்குச்சி அந்த நாட்டுக்கருவலை குச்சி வளர்க்குறேன், அது நான் வளர்க்கிருக்கேன், அது எப்பயுமே இருக்கும், அது நல்லா கேட்கும். இருக்குல்ல இந்த அங்கே இதான் சீமக்கருவலை அந்த வேரை அப்படியே விட்டு இதை வச்சு வளர்க்குறாங்க. இது நல்லா தான் கேட்குதான், அந்த அளவுக்கு பல்லு கில்லு அந்த சொத்த கித்தெல்லாம் கொஞ்சம் மாறுதான், பரவாயில்லைங்க. சீமக்கருவில் இதுவும் கொஞ்சம் வேறு நல்லா யூஸ் ஆகுது பல்லு வளர்க்க. அதனால தான் எல்லாரும் இதைத்தான் வளர்க்குறாங்க. நாட்டுக்கருவலை விட இதைத்தான் அதிகமாக வளர்க்குறாங்க. என்ன கேட்டால் நாட்டுக்கருவலை வளர்க்கலாம், அதுவும் நல்லா கேட்கும். ஆனால் அதிசயமாக இருக்குது, சீமக்கருவில் வேறு வளர்க்குறாங்கன்னு நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். ஓடிய ஓடிய வாங்க, இன்றைக்கி இந்த பக்கம் போயிட்டு போவோம். இன்றைக்கி அப்படியே வயக்காடு சுற்றிட்டு இந்த பருத்தி காடு பக்கத்தில் அப்படியே சுற்றி போகணும். ஒரு நாளைக்கு மாற்றி மாற்றி விடணும். இந்த முள்ளெல்லாம் வெட்டிடுவாங்க இன்னைக்குள்ளே, எனக்கு தெரிஞ்சு நான் வெட்டுவாங்க, எனக்கு தெரியுது, நல்லா கன்ஃபார்ம். இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு வெட்டுவாங்க. நம்ம தேன் எடுத்த ஏரியா ஒரு டோட்டலாக மாறி இதில் ஒரு மூணு கருவேல மரம் உள்ளே இருக்குங்க. வெட்டினா தான் எத்தனை இருக்குன்னு தெரியுங்க. இதுவும் எங்கள் அம்மா சேர்ந்த இடம் தான். வா வா ஓடிய ஓடிய உள்ளே போ, புளிய மரம். என்னத்தா தின்ற? உனக்கு காய் கிடச்சிச்சா? தண்ணி போலாம் மோப்பம் பிடிச்சி கருவு சோலை அதை கரு கரு கருக்குன்னு தின்றா. பார்த்துக்குங்க நண்பர்களே, யாராவது புதுசாக அந்த சீமக்கருவில் வேறு நான் இப்போ சொன்னதை விலைக்கு பார்க்குறீங்க, அது உடனே ஒன்று ஒன்று கேட்க ஒரு அளவுக்கு சேர்ந்துக்கிறோம். ஆனால் இவங்க வளர்க்குறாங்க, நானும் இது வரைக்கும் வளர்க்குனதே கிடையாது. அதனால் அப்படி யாராவது விளக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. அதனால் அது கொஞ்சம் வார்னிங் சொல்கிறேன் முன்னாடியே. ஆனால் வளர்க்குறாங்க, நல்லா இருக்குன்றாங்க. நான் ட்ரை பண்ணி பார்க்க தான் போகிறேன். பாப்பா எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம பல்லு வலியில் ரொம்ப அவதிப்பட்டோம். வேப்ப குச்சி நல்லா இருக்குங்க, அது நான் வளர்க்குறேன். நாட்டுக்கருவில் குச்சி ரெண்டு நல்லா இருக்கேன், நல்லா இருந்துச்சு. இது தெரில, பார்ப்போம். யாரா அது கிணத்துக்குள்ள இருக்கா? புளிமானே, தவறான முடிவு எதுவும் எடுத்துடாத, இன்னும் வாழ்கிற வயசு இருக்குது. யாத்தே ஏ பொழுது பாண்டி எப்படி நின்றுருக்க? இல்லை முள்ளாக இருக்குடா. தாரே ஏத்தான் இன்னும் கல் சரியாக போதுங்க. தண்ணி அன்னையோட கொஞ்சம் வற்றி போச்சு. அடிக்கிற வெயிலுக்கு எல்லா தண்ணி காலி. டேய் அங்கே நிற்காதடா, ஏ மேலே ஏறுறா. அக்னே எங்கிட்டு இருக்க? ஏக் ஏ அக்னி அம்மா அந்த இருக்கா வர்றே, கூப்பிட்றா அவர், ஓடு ஓடு, கிட்டில் வராத, கிணத்துக்கிட்ட வராத, போ கூப்பிட்றா அவர், அந்த இருக்கா அவர். என்னங்க இவ்வளோ காற்று அடிக்குது, சரியான போர்ஸாக வருது. அமைதியாக இருந்துச்சு, இங்கே பாருங்க காத்தா, இன்னும் இவ்வளோ காற்று வருது, ரொம்ப மோசமா. துடியா வா வா பாபி, யாரா அது? துடியா வெளியே வாங்கிட்டு வா. இல்லை ஒரு பக்கம் முழுக்குள்ளுங்க பாருங்க, உங்களுக்கு சத்தம் கேட்குதா? சரியான போர்ஸில் அடிக்குது. ஆடிக்காத்தா அப்படி ஸ்டார்ட் பண்ணுதா? துடியா வாங்க, அப்படியே ஒருத்தனை முள்ளுக்குள்ளேருந்து அப்படியே வெளியே வாங்க. உள்ளே எத்தனை பேர் இருக்காங்க தெரியும், உள்ளே நம்ம போக முடியாதுங்க. இவங்களாம் ஆடு உள்ளே போயிட்டு வெளியே வந்தா தான். வாங்க இன்றைக்கி வயக்காட்டில் ரெண்டு காஞ்சு போன அந்த கோரப்பழம் கடிப்போம். எப்படி ஆகி போச்சுங்க பாருங்க. இந்த இது நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சுங்க, அப்படியே மாறி போச்சு. நண்பா ஆடுகளுக்கு கையேற என்ன வைக்கிறேன்னு கேட்டிருந்தீங்க. கையேற வைக்கிறேன், ஆனால் தாய் ஆடு கிடையாது, கெடா குட்டிகளுக்கு. அது எப்படின்னா, நானும் உங்களை மாதிரி ஒரு நண்பர் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் தான். எனக்கு ஒரு ஆள் சொன்னார், வேறு மாவட்டத்துக்கு தான் வாங்கி பண்ணுறேன். அது நல்லா இருக்குண்டா, சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒட்ட தின்றாங்க. கெடா குட்டிகள் மட்டும் தான் வைக்கிறேன். வெயிட் எப்படி ரிசல்ட் இருக்குன்னா நல்லா இருக்குங்க. அது உண்மையை சொல்கிறேன். நான் இப்போதைக்கு வச்சு இப்போ ஒரு ஒரு மாதம் கிட்ட நெருக்கி வரப்போகுது. ஒரு மூடை தான் சாம்பிளுக்கு எடுத்து மொதல் ஆரம்பத்தில் தொடலை, அதுக்கப்புறம் போக போக தொட்டாங்க, கழிக்காமல் நல்லா தின்றாங்க. அதனால் வெயிட் நல்லா தான் இருக்குது. ஆனால் அது என்னதுன்னு நான் உடனே சொல்ல முடியாது. சொன்னேடா நீங்கள் எல்லாம் விளம்பரப்படுத்துகிறோன்னு அப்படி ஆகி போகும் அப்படி நினச்சிருவீங்க. ஏன்னா அது ஒரு அவங்களும் யூடியூப் சேனல் தான் வச்சுருக்காங்க. அதுலேருந்து தான் வாங்கி நான் கால் பண்ணி ஆர்டர் போட்டு வாங்கினேன். நல்லா இருக்குது. இது வரைக்கும் எல்லாத்துக்கும் கெடா குட்டி, நம்ம கெடா குட்டி எல்லாத்துக்கும் வைக்கிறீங்க. இப்போ அந்த விற்க போகிற கடா குட்டிகளை நம்ம பெரிய எட்டயபுரம் கடாக்களும் வைக்கிறீங்க. நம்ம செம்பரப்பாண்டி கருப்புசாமி எல்லாத்துக்கும் வைக்கிறேன். ஒன்று விடாம மிச்சோட அழகாக திட்டுறாங்க. அதனால் அது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோ கூட நான் தெளிவாக சொல்கிறேன். நான் இந்த வீடியோல ஏன் சொல்லலைண்டா, நீங்கள் அதை விளம்பரம் அப்புறம் சில பேர் நினச்சிருவாங்க ஃப்ரீயாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாரு அப்படின்றவாங்க. சில பேர் பெய்டு காசு கொடுத்து பண்ணுறாரு அந்த சேனல்ன்றவாங்க. அதனால் நான் எதுவுமே பண்ணலை. தேவைப்படுறது நான் உங்களுக்கு ஃபோனில் கூட சொல்லிடுறேன், இல்லாட்டி கமெண்ட்டில் கூட சொல்கிறேன். ஓடியா ஓடியா ஓடியா, யாரா இருக்கீங்க? அங்கிட்டு பருத்தி காடு எதுவும் போயிடாயிரா நீ வாட்டுக்கு ஆளவே காணோம் ரொம்ப நேரமாக. இந்த கோச்சே வரையான். அப்போதான்ப்பா நான் பெரிய கடை வருது. நேற்று யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தீங்க. அந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன என்ன சேனல்னா டிடபிள்யூ தமிழ்னு சொல்லி ஒரு நியூஸ் சேனல் தான். அதில் கிளைமேட் சேஞ்சு நம்ம இந்தியாவில் எந்த அளவுக்கு பா ரொம்ப பாதிச்சிருக்குங்க. அது சொன்னதே பார்த்தேன், என்னங்கடா இப்படிலாம் சொல்கிறேன்ட்டு. அதாவது வடநாட்டில் போல் எப்பயும் மே மாதம் அவங்களுக்கு அடமழை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் சாரி ஜூன் மாதம், ஆனால் மே மாதமே ஸ்டார்ட் ஆகி இமாச்சல பிரதேசம்லாம் ஒரு தண்ணி அரிச்சு போய்கிட்டே இருக்குங்க. அதே நேரத்தில் மகாராஷ்டிரா அந்த பக்கமெல்லாம் பாலைவனம், மழை இல்லாமல் ஏகப்பட்ட விவசாயிகள் தூக்கு போட்டு செத்து போயிட்டாங்க. ஏகப்பட்ட என்னங்கடா இங்கிட்ட ஒரு பக்கம் அரிச்சு போகுது, இங்கிட்ட ஒரு பக்கம் மொத்தம் காய போட்டுச்சு. இங்கிட்டு நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நடுவில் நிற்கிறோம். இந்த வருஷம் மழையை பொறுத்து தான் தெரியும். மழை நல்லா எனக்கு தெரிஞ்சு வரும்னு நினைக்கிற நம்பிக்கை. மழை வந்தால் தான் நம்ம பக்கம் இதாக இருக்கும். ஆனால் வருஷத்துக்கு அறுபது பேருக்கு மேலே தூக்கு போட்டு செத்து போகிறாங்கன்றாங்க. நம்ம இந்தியாவில் தாங்க நடக்குது. ஏன்னா விவசாயம் போடாங்க, கடனாக போகும், வட்டி கூடி போகும், ரொம்ப கடன் கூடினால ஏகப்பட்ட ஒரு சூசைட் தாங்க அட்டன் பண்ணி. ஆகா, எனக்கு அந்த நியூஸை பார்த்தோன்னே சாகாயிட்டு என்னடா அப்படியே இருக்குன்னு. ஒரு பக்கம் தண்ணியிலே அழியுது, ஒரு பக்கம் தண்ணி இல்லாமல் மொத்தமாக காய போடுது. நம்ம ரெண்டுக்கு நடுவில் இருக்கோம். நமக்கு எப்படி தெரியல, நமக்கெல்லாம் ரிசல்ட் எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இந்த வருஷம் இந்த மழையை பொறுத்து தான் தெரியும். நமக்கு இந்த அளவு இருக்குது. பார்ப்போம். இதை விட மோசமான நிலமெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம ஆடு மாடெலாம் ரொம்ப காப்பாற்ற முடியாது. அந்த வீடியோவில் பார்க்குறேன், ஆடு மாடெலாம் ஒவ்வொன்றா அப்படியே தலையில் வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு தூக்கி தூக்கிட்டு போகிறாங்க. தண்ணி அது பாட்டுக்கு வீடு நிறையா ஃபுல்லாக வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் மழையே இல்லாமல் தண்ணி. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு மாவட்டம் ஏதோ தண்ணி இல்லாமல் ரொம்ப பஞ்சமாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அப்படியே தண்ணி குடிக்க போகிறாங்க எல்லாரும். தண்ணி தாகெடுக்கு தண்ணி இருக்கு போல், போய் குடித்தா குடிக்கட்டும் பசங்க. அது எனக்கு தெரிஞ்ச பட்டையரை கடிச்சு தண்ணி தாக எடுக்கும். கைப்பாலே என்ன நல்லா வடக்க பார்த்து சாமி கும்பிட நேரம் வந்துருச்சா? நல்லா அப்படி பாரு. ஆ ஆ வெத்தலை ஓடு வாங்களே, தண்ணி குடி குடிக்கிறா, தண்ணி கிடக்கும்டா. ஆ ஆ ரொம்ப இதாக இருக்குது, சேராக இருக்குது. இருங்க மோட்டர் கிட்ட ஓட்டி விட்றேன், நல்லா தண்ணியாக குடிக்க. அப்படியே அப்படியே அங்கிட்டு தண்ணி இருக்குது வாங்க. கரண்ட் இருக்குது எங்கிட்ட, பரவாயில்ல. இந்த வாய்க்கால இருக்க தண்ணியை குடித்தாலே நம்ம பசங்களுக்கு போதும். அங்கேண்டா சேருக்குள்ளே போய் இறக்கிருக்கேன் அவரு. அது சேர்றா, மாடு நல்லா மிதி சேரா போச்சு. இங்கிட்டு வா ஓடியா. ஏ வெள்ளை மூலி இங்கிட்டு வாங்கடா. ஜெசிகா குடிச்சியா தண்ணியே? நீ வந்து முதல்ல வந்துட்டியே. தண்ணி இங்கே குடி ஓடியா கரண்டி.
ஓடி ஓடி இந்தா இந்தா தண்ணியாக குடி, பொறுமையாக குடி, ஓடாது எங்கேயும் போகாது, பொறுமையாக குடிக்கவும். அடா செம்மாரப்பாண்டி சில்வா ஏட்டேனோஸ் இந்த வாத்தியா அவ புத்தியா காட்டுற வாத்தியா, நேரம் அந்த முள்ளுக்குள்ளே போகிற, அதெல்லாம் முள் வெட்டி ரொம்ப நாள் ஆச்சு. தண்ணியாக குடி, இல்லாட்டி பேசாமல் நில்லு. குடியா ஓடியா இந்தா இந்தா. பாருங்க நம்ம பிள்ளைகளுக்கு அப்படியே ஜாலி தண்ணி குடிச்சாங்களாம், அதனால பசி அடிச்சு அப்படியே நல்லா ஜாலியாக அவர் இங்கிட்டு ஓடுறாங்க அங்கிட்டு ஓடுறாங்க. இங்கிட்டு யார் சிட்டு பிள்ளையா தம்பி தம்பியில் ஆடுறீங்களா? ஆ நல்லா தண்ணியாக குடிச்சிக்க. நண்டே அட நடுத்தர் நண்டே, எங்கள் தண்ணி எங்கே குடிக்கிற அவர்? ஓடு அங்கிட்டு போய் தண்ணி குடி, போடி. தண்ணி எங்கே இருக்குது? மூடி தண்ணி இருக்குது. இங்கிட்டு வா இங்கிட்டு வா, இந்தா இந்தா இங்கிட்டு போய் தண்ணி குடி. வாய்க்கால தண்ணி போகுது, நல்லா தண்ணி. கூறு கட்டவங்களா உங்களையெல்லாம் வச்சு என்னத்தனா செய்கிற தண்ணி அங்கே போய் நல்லா தண்ணி குடிச்சிக்கங்க. ஏறுறா மோளை போய் வாய்க்கால போய் தண்ணி குடிங்க. ஓடு நண்டே, நடுத்தர் நண்டே, ஓடு ஓடு ஓடு. தண்ணியாக குடிப்பீங்களா? தண்ணி எப்படி இருக்கு? ஏய் அரு அது கருவாச்சியா வாழை மரத்தாச்சும் விட்றா தண்ணி வாட்டுக்கு. தண்ணி நல்லா குடிக்கணும், நல்லா அது வரைக்கும் ஓடட்டுங்க. அப்போ தான் அந்த மண்டி தண்ணிலாம் மாறணும். அந்த நேரம் வா அங்கே யாருன்னு ஒரு பத்து பேர் இருக்காங்களே. இன்றைக்கி வீட்டுக்கு போகலையான்னு கேட்டிங்களா? இன்றைக்கி வீட்டுக்கு போகலங்க. ஏன்னா ஏரியா ஃபுல்லாக சோளமாக கொட்டு வச்சுருக்காங்க. அங்கிட்டிருந்து பத்தி வரக்குள்ளேயும் நான் ரொம்ப படாத பாடு பட்டேன். திருப்பி பத்தி போய் கொண்டு வரக்குள்ளேயும் இதாக இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் இங்கிட்டே தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே எங்கன்னா மரத்தில் ஒரு இடத்துல அடைய போட்டுருவோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் மதியம் இன்னொரு ஒன்று தண்ணி விட்டுக்குருவோம். அதான் இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். ஊருக்குள்ளே ஒரு ஆள் பற்றி கொண்டு வர சிரமமாக இருக்குது. கட்டுமாடு வருதுங்க நேராக தண்ணி குடிக்க. தண்ணி குடிக்க நேரம் வந்துருச்சு. அதுவும் அதை டெய்லி அவங்களும் இங்கே தான் விட்றாங்க. ஏன்னா அவங்களாம் கம்மாய் தான் விடுவாங்க, வேறு வழி இல்லை. இப்போ தண்ணிக்கு விடுறதுக்கு வரது வரட்டு. அதனால தண்ணி நல்லா ஓட்டி விட்றேன். முடிஞ்சல கடை மாடு வந்து குடிக்கட்டும், அது வரைக்கும் ஓட்டி விட்டா அங்கே செம்பரி ஆடெல்லாம் குடிக்கலாம். குட்டியம்மா தண்ணி குடிக்கல இன்னைக்கு தானே பார்த்தேன், நீ குடிக்கல இன்னும் ரெண்டு அவ தான் அந்த நிற்கிற அவர் தெனா விட்டு அவளும் குடிக்கல. குடிக்கணும் குடிச்சுங்க. அப்புறம் போயிட்டு அப்புறம் மூணு மணிக்கு தண்ணியெலாம் இன்றைக்கெல்லாம் வீடு தண்ணி கிடையாது. டேய் இங்கே தாண்டி நிற்க ஆள்ட்டு இன்னும் மூணு மாடு தான் வருது. இன்னும் அந்த வருது அந்த வருது நாலாவது மாடு வருது, வரிசையாக வருது. அது அப்படி அப்படி தண்ணிக்குள்ளே இறங்கி நின்றுங்க. விட்டா உள்ளே இறங்கி குளிப்பாட்டும் போல, நல்லா படுத்து எந்திரிச்சிரும் போலங்க. வருது வருது போனால் எல்லாம் ஜெஸ்ஸி மாடு தாங்க. நடுத்தர் நண்டு எப்போ குடிக்கிறா பார்த்தியா? அவள் ரொம்ப சுத்தக்காரிங்க. அப்படியே தண்ணி அப்படியே நல்ல தண்ணியாக இருக்கணும், யாரும் தொடக்கவே கூடாது, தொடாமல் இருக்கணும், அப்போ தான் தண்ணி குடிப்பா. ரொம்ப சுத்தக்காரியாக இருக்கா. இவளை பேசாமல் அமெரிக்க நாட்டுக்கு அனுப்பி விட்றணும். ரொம்ப டீசெண்டான இதாக இருக்கா. அவளும் நம்ம ஏரியா கட்டுப்படி ஆக மாட்டா. வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நம்ம கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஜெஸ்ஸி மாடுகள் வெயிலுக்கு நல்லா தாங்குதுங்க. பாருங்க, அசால்ட்டாக அது பாட்டுக்கு வந்து தண்ணியை குடிச்சு அது பாட்டுக்கு போயிடும். வெயிலுக்கு ஏதாவது இலைக்குதான்னு பாருங்க, அந்த அளவுக்கு இளைக்க மாட்டேங்குது. இதில் ஒன்று ஒன்று கச்சப் கிராஸ், இதெல்லாம் கச்சப் கிராஸான்னு தெரில. ஆனால் அது ரெண்டு இதெல்லாம் ஜெஸ்ஸி மாடு தான் தெரிகிறது. அச்சப்போட கொஞ்சம் ஜெஸ்ஸி மாடு வந்து வெயில் காலத்துக்கு கொஞ்சம் தாங்குதுன்றாங்க. ஆனால் கச்சப் நல்லா பால் கொடுக்கும். ஆனால் இது எப்படி தெரில. எங்கே ஏறி உள்ளே நிற்கிது, அப்படியே குழு குழுன்னு இருக்காங்க. கம்மா நினச்சிச்சு வேறு யாரோ வந்து எடுத்து விட்றாங்கப்பா, நம்ம பாட்டு நல்லா ஜில்லு நின்றுக்கிறாண்டு. நல்லா நில்லுங்க. இன்னும் நாலு பேர் தான் இருக்கீங்க. இன்னும் உங்கள் பிள்ளைங்களாம் காணோமே எதுவுமே, உங்கள் ஓனரை காணோம் எல்லாரும். தண்ணி நல்லா பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்துருச்சு ஃபுல்லாக. நல்லா நெல்லுங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கோ, நல்லா ஏசிக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற மாதிரியே.
நல்லா விட்டால் படுத்து எந்திரிச்சிருவீங்க. எருமை மாடை வேற நீங்கள் நல்லா தண்ணி கேட்குறீங்களே ரொம்ப அதிகமாக. மற்ற மீதி கண்டுக்குட்டி எல்லாம் வந்துருச்சுங்க. கரெக்டாக அது பின்னாடி வந்துருச்சுப்பா. வாங்க ஆடுகளே, வந்து நான் ஒரு நல்ல வேப்ப மரத்தில் ரெஸ்ட் எடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு பாருங்க ஒன்றும் இல்லை, வெறும் பாலைவனமாகி போச்சு. முடிய வாங்க, தண்ணியை குடிச்சு ரெஸ்ட் எடுங்க. கரோஜே நடங்க ஆடுகளே. அந்த வேப்ப மரத்தில் ஆடுகள்லாம் நின்றுச்சு. நம்மளும் போய் ஆளுக்கு ஒரு பக்கம் சீட்டை பிடிச்சி படுப்போம். எந்திரி இரட்டை சுழி இரட்டை சுழி வாழ்க. அந்த சீட்டை பிடிச்சி மொதல் படுத்துடுறான். நடங்க நடங்க, ஏய் அங்கே வராங்க. நடங்க நடங்க நடங்க, ஆளுக்கு ஒரு சீட்டை பிடிச்சி போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க கொஞ்சம் நேரம். இவங்க ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க என்னன்னு தெரியல. அந்த வேப்ப மரம் வேணான்றாங்க, மாடு இருக்கனால பயந்துக்கிட்டு வராங்கன்னு தெரியல. சரி நம்ம அந்த அங்கே ஒரு நாட்டுக்கருள் மரம் இருக்குது, அதில் போய் ரெஸ்ட்டாக போடுவோம். அங்கே நேரத்தை போய் படுக்கிறாங்க இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் தண்ணி எங்கிட்ட அரை வயிற குடிச்சு வகுத்த நப்பிவிட்டேன் ஆடுகளை. இப்போ ரெஸ்ட்டு கொடுக்கணும். இதெல்லாம் இப்போதைக்கு படுக்கணும். படுங்க பேசாமல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நீ ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்க போல். ஏ ஆத்தே கொன்றுங்க போல். அங்கிட்டு இங்கிட்டும் ஆ படுத்தியாப்பா. குதிரை பாண்டி தான் மொதல் ஆளாக இருக்கான். நட்டுச்சிலே சீட்டை பிடிச்சி பாடு. வேட்டே வேட்டே இங்கே அவனை போயிட்டாக்கானா பயவில். அவனு இவனு ஒன்றா இருந்தாங்க, இப்போ தனியாக பிரிஞ்சுட்டாங்க. சேட்டை பாடு சேட்டை பண்ணுதுங்க வீட்டில். ஒரு ஆடு வீட்டில் பயவில். அதனால தான் சாயந்தரம் கட்டி போட்டுருப்போம். எல்லாத்தையும் படுக்க விட மாட்டேன்ட்டு அங்கிருந்து ஆடு வெட்டிக்கிட்டே இருக்கான். இவங்களே வந்தவங்க தண்டியா இழந்தறிய படுத்துடுறாங்க. இது நல்லா சேட்டை பண்ணுது பயவில். வாரு உறக்கத்தை பாரு ஆத்தே, உறக்கத்தை அள்ளி கட்டுறாரு நம்ம வெள்ளை மூலியனே. நைட்டெல்லாம் எந்த கள்ளக்காட்டு காவலுக்கு போனீங்களா? இல்லை எதுவும் பெரிய என்னது அமேசான் கம்பெனிக்கு செக்யூரிட்டி வேலைக்கு போனீங்களா? ஆ பாரு தூக்கத்தை பாரு, தூக்கம் நல்லா சொக்குத வாயுவில்லை. காற்று அடிக்கும், ஆடி காற்றுக்கு அப்படியே தூ தூக்கம் சொக்கு தூங்கு. வெயிலில் போகிறதுக்கு நல்லா பாடுறான் நம்ம வாரு பழுன்னு வாரு என்ன இழைக்கிற பழுன்னு என்னன்னு தெரில. பழுனுக்கு நேற்று இருந்து அவளுக்கு உடம்பு சரியில்லைங்க. வாங்க அசையே போடுறா. நேற்று அசைய அசை போடல. காய்ச்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு வெக்காய்ச்சல் மாதிரி தான் தெரியுது. அந்த வெயிலுக்கு வருது ரொம்ப இழைக்க ஆரம்பிச்சிட்டான். வீட்டிலலாம் நின்றுக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். அப்புறம் தான் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் படுத்தா பயவுள்ள. என்னன்னு தெரியும் சரியாக தெரிலங்க. டைனோஸ் வந்து சரியான இடத்த பிடிச்சிங்கப்பா. இப்போ தான்ப்பா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. பழைய மரம், நல்லா பெரிய மரம். இந்த நிழல்ல வேண்டாம், எல்லா ஆடுகளும் படுக்கிற வசதி உண்டு. விட்டு எப்போ பார்த்தாலும் மிக்சி அரைக்க வேண்டியதான், அரைச்சிக்கிட்டே இரு. எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுங்கடா. நல்லா நல்லாடா, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கடா. இரு இரு அசையாதா புள்ளிமானே. நல்லா முள் வேறு, மூக்கில் ஒரு முள்ளு கொத்த விட்டுருக்கா. இங்கே ஒரு முள் அசையாத இரு எடுக்கிறேன். ம் எடுத்தாச்சு. மூக்கில் இரு, வர வர மூக்கில் வர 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 சிக்க மாட்டான். ஏண்டா விருமாண்டி, நேற்று நீயே அவனும் சண்டை போட்டீங்களே, சரியான சண்டை போடுறாங்க. அவனை மட்டும் பயப்பில் ஒரு தடவை விழுத்தியா, அதுக்கப்புறம் திருப்பி கருப்புசாமி விழுந்துட்டாங்க ஒரு புட்டில். பயம் இல்லை, அவன் கொம்பு வச்சு கழுத்துலேயே குத்திட்டான். ஏண்டா இந்த அளவுக்கு சண்டை போடுறீங்களாடா அப்படின்னு வாய்க்கா தாக்குற சொத்து தாக்குறா ரெண்டு பேர்த்துக்கும். ஏண்டா சரியான சண்டை. அப்படியே ரெஸ்ட் எடு, நானும் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிறேன். கொம்பு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது லைட்டாக. இந்த இந்த கூ இதை மட்டும் அறுத்து ஒன்றுங்க, பயமாக இருக்குது. ஆடுகளை முட்டி போடுவேன், ரொம்ப இதாக இருக்குது. சென்னை குட்டிலாம் முட்டினா போச்சு. என்னடா விருமாண்டி, ஏத்தே ஏத்தே போடுறா போடுறா டிஸ்டர்ப் பண்ண போடுறா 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 எந்திரிச்சிக்கிட்டா. ஐயோவில் திருப்பி படுத்துட்டேன். அந்த கேப்பில் திருப்பி சாஞ்சாச்சு. இந்த தலைகாணி நல்லா இருப்பான். மொதல் கொம்பே அவன் தான் தலகாணி இருப்பான். இருந்தாலும் கொம்பு பயமாக இருக்குங்க. நல்லா தீவனம் தின்றாங்க. கொஞ்சம் மெலியாமல் பார்த்துக்கிட்டேன். தீவனம் அந்த கை தீவனம் கொஞ்சம் வைக்கிறதுனால கொஞ்சம் மெலியாமல் இருக்கான், பயம் இல்லை. இல்லாட்டினா நம்ம மேய்ச்சலுக்கு நேரம் வெயிலுக்கு தாங்கி இருக்க மாட்டேன், இதாக இருப்பான். அச்சா நல்லா காற்று அடிக்குது, வெயில் அடிக்கல, நல்லா மேய்ங்க. இன்னைக்கு தண்ணி குடிக்க வயக்காடு போகிறீங்களா இல்லை இங்கனே மேய போகிறாங்கன்னு தெரிலங்க. ஆனால் வெயில் அடிக்காமல் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அப்போ தான் அவனா தனித்தனியாக மேய்கிறாங்க. முத்தழகு உனக்கு என்ன வச்சுருக்கேன் பாரு, ஒன்று இருக்குது இந்த லீசா உனக்கு ஒன்று எடுத்துக்கா. ரெண்டு பேர் இப்போ கொஞ்சம் அமைதியானவங்க சாப்பிட்டானுங்க லீசா. அவங்க அக்கா கூட சேட்டை, இப்போ அமைதியான பாவம். உங்கள் அம்மா நெத்தி போட்டு கழட்டி விட்டா. லீசா என்ன எப்படி காய் நல்லா இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா? போமே ஓடி போய் ரெண்டு பேரும் மேய்ங்க. எதுக்கு இப்படி வீம்புக்கு வெயிலில் படுத்துக்கிறீங்க? கரெக்டாக வந்து அங்கே நான் வாசலில் வந்து நிற்கிறாங்க. நீ தோட்டத்து மேய்ச்சல் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏ ஆத்து வாரு வெயில வந்து வீம்புக்கு படுக்கிறா. அவர் ரெண்டு நாளும் தோட்டத்துக்கே கூட்டு போகலையா? வந்து வந்து இங்கனே நின்றுருக்காங்க. நேற்று இங்கே வந்து நின்ட்டாங்க, இன்றைக்கி இங்கே தான் நிற்கிறாங்க. நாளைக்கு சாயந்தரம் தோட்டத்தை கொஞ்சம் விட்டுற வேண்டியதானுங்க. நீங்கள் கொஞ்சம் அதவே நினப்பில் இருக்காங்க. நினைக்கிறாங்க சுத்தமாக மேய மாட்றாங்க. இங்கேயும் ஒன்றும் இல்லை. ஆத்தாடி ஆத்தா காற்றுக்கு அதுக்கு கொழுந்து விட்டு எரியுது. அந்த சுற்றி இருக்க முள்ளெல்லாம் வைக்கிறாங்க. அப்படியே பிடிச்சிங்கிட்டு தாங்க வரும். இங்கே வரைக்கும் அனலாக வருதுங்க. ஆத்தாடி ஆத்தா மூச்சு விட முடியலங்க. பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு நல்லா பிடிச்சிச்சு. அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, அங்கேருந்து சல்லுன்னு பிடிச்சி வந்துச்சுங்க. இதெல்லாம் பட்டா நிலங்கள் தான். அதனால் அந்த பக்கம் முள்ளெல்லாம் அதை தீ எரிச்சு விட்றாங்க. இதெல்லாம் பட்டா இது வரைக்கும் இதுக்கு அங்கிட்ட அங்கே அம்மா அது நேரம் இந்த அது வரைக்கும் வந்து அப்படியே நிற்க போகுது. வயக்காடுக்கே வந்தாச்சு. ஆனால் திருப்பியும் அவங்க தண்ணி ஞாபகத்தில் இல்லை, அவங்க இன்னும் பசி மயக்கத்தில் இருக்காங்க. இங்கிட்டாவது ரெண்டு மூணு கொடி கிடியை கடிக்கிருந்தா அதான் இந்த முள்ளுக்குள்ள பாட்டிங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நேராக கிளம்பிட்டாளா டைனோசரு தான் போகிறாளா? அவள் பருத்தி காடு நோக்கி தாங்க போகிறாங்க. அங்கே பக்கத்தில் இருக்குது. கண்ணை கட்டினா அப்படித்தான் காலையில மாதிரி சம்பவம் பண்ணி இந்த வயசான காலத்தில் ரொம்ப ஓட வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம டைனோசரும் கச்சாலாம் அது ரொம்ப மோசங்க. அந்த மூலி இருக்காள ஜூலியம்மா மூலியமா அவள் அதை விட குன்றாளுக்கு இவ்வளோ விளக்கணையை கண்ணில் ஊற்றி பார்த்துக்கிட்டே திருணும் போல இருக்குது. சரி, பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்கா, பிடிக்காத லைக்காக போட்டு டிங்கின்னு தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடி வெளியில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைம் பட் வரட்டா பாப்பா, see you bye. கிளம்பிட்டாங்க இவர். ஹை நில்லு மேயிரா.